තියෙනවා. මෙන්න වාර්තාවේ සයිස් එක. මේක පිටු 1000ක් විතර ඇති.
இதோ என்னிடம் அறிக்கை இருக்கிறது. இந்த அறிக்கையில் 1000 பக்கங்கள் இருக்கும். VFS எனப்படும் நிறுவனத்துக்கு இதனை வழங்கியதாக கூறப்பட்டாலும் GPS Technology Services IVS Global ICCO எனப்படும் நிறுவனமே இதன் முதன்மை ஒப்பந்தக்காரராக செயற்பட்டுள்ளது. VF World Wide Holding நிறுவனமும் இதனுடன் இணைந்துள்ளது. எனவே முதன்மையான ஒப்பந்தக்காரர் VFS நிறுவனம் இல்லை என்பது தெளிவாகியுள்ளது. வேறு நிறுவனமே முதன்மை நிறுவனமாக செயற்பட்டுள்ளது. போட்டித்தன்மையுடன் கூடிய ஏலத்தை எதற்காக இவர்கள் செய்யவில்லை? போட்டித்தன்மையுடன் கூடிய ஏலத்தை முன்னெடுத்திருக்கும் பட்சத்தில் $18.50 இதற்கான கட்டணமாக செலுத்தியிருக்க வேண்டும். மேலும் $7.25 தாமத கட்டணமாக செலுத்தியிருக்க வேண்டும். இந்த கட்டணத்தை இதனை விட குறைத்திருக்கலாம் என்பதே அரசு நிதி தொடர்பான தெரிவுக்குழுவின் நிலைப்பாடாக அமைந்துள்ளது. இதற்கு இணையான சேவையொன்றை வழங்குவதற்கு மொபிடெல் நிறுவனத்துக்கு வழங்க அவர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளனர். உண்மையில் எது எமக்கு வேண்டும் என்பதையும் இவர்கள் தெளிவாக கூறவில்லை. 18.50க்கு பதிலாக $10 விசாவை வழங்க புதிய முறைமை ஒன்றை ஆரம்பித்துள்ளனர். $10 வழங்குவதாக ஒப்பந்தத்தில் எந்த இடத்திலும் கூறப்படவில்லை. இரண்டாவது விடயம் தரவுகளை பெறுதலும் நிறைவு செய்தலும். 1 மில்லியன் வாடிக்கையாளர்களை கொண்ட யூடியூப் அலைவரிசை ஒன்றை வைத்திருக்கும் ஒருவர் தரவுகளை கசியவிட்டுள்ளமை தொடர்பில் முறைப்பாடு செய்துள்ளார். வேறு தரப்பினர்களின் விசா மற்றும் கடவுச்சீட்டு தொடர்பான தரவுகள் அவருக்கு அனுப்பப்படுவதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு நடைபெற முடியாது. இது தொடர்பில் உடனடியாக தேடி ஆராயுமாறு குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளருக்கு நான் அறிவித்தேன். டம்மி டேட்டாவை இவ்வாறு அனுப்பப்பட்டுள்ளதாக அவர்கள் பதிலளித்தனர். டம்மி டேட்டா அனுப்பப்பட்டாலும் எந்த டேட்டா அனுப்பப்பட்டாலும் டேட்டா பாதுகாப்பு ஒன்று இருத்தல் வேண்டுமல்லவா? டேட்டா பாதுகாப்பு தொடர்பில் கவனம் செலுத்துவது அத்தியாவசியமானது. $200 மில்லியன் முதலீட்டையே இவர்கள் செய்வதாக அமைச்சரவை பத்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. எனினும் நாம் மேற்கொண்ட ஆய்வில் எந்த இடத்திலும் $200 மில்லியன் தொடர்பில் கூறப்படவில்லை. உண்மையில் இதற்காக 200 ரூபாவேனும் செலவு செய்யப்படவில்லை, முதலீடு செய்யப்படவும் இல்லை. அது தொடர்பான தரவுகளும் இல்லை. தரவுகள் தொடர்பில் முழுமையான கணக்காய்வு விசாரணை செய்யப்பட வேண்டும் என்பதே அரசு நிதி தொடர்பான தெரிவுக்குழுவின் பரிந்துரையாகும். டேட்டா கசிவு எவ்வாறு இடம்பெற்றது என்பதை கேள்விக்கு வித்திட்டுள்ள காரணமாகும். தொடர்ந்தும் அவ்வாறு கசிவு ஏற்பட முடியாது. டேட்டா கசிவு தொடர்பில் முழுமையான விசாரணையை முன்னெடுக்குமாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்கும் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்துக்கும் இலங்கை தரவுகள் அதிகார சபைக்கு அரசு நிதி தொடர்பான தெரிவுக்குழு பரிந்துரைக்கிறது. இது தொடர்பான சகல அறிக்கைகளையும் சபையில் சமர்ப்பிக்கின்றேன். சகல பரிந்துரைகளும் இதில் அடங்கியுள்ளன. அவற்றை நடைமுறைப்படுத்துமாறு உங்களிடம் கோரிக்கை விடுக்கின்றேன்.
මේ සියලු වාර්තා අපි අද සභාගත කරනවා. මේකේ නිගමන සහ නිර්දේශ තියෙනවා. ඒවා ක්‍රියාත්මක කරන්න කියලා මා ඔබතුමාගෙන් කාරුණිකව ඉල්ලා සිටිනවා. බොහොමත්ම ස්තුතියි.